அப்படியா? ஆமா நிக்கி. சூப்பர். அப்புறம்
அப்புறம் என்ன, இந்த மாதிரி நான் தான் தப்பா நினைச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாரி கேட்டு அவன் கூட தான் இப்ப வந்தேன்.
ஓ
என்ன?
Nothing nothing. ஏன் பூமாரி?
சொல்லு நிக்கி.
நான் உன்னை கேக்கட்டா?
என்ன? ஏதாவது விதண்டா விதமா கேட்காத.
அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. அக்காவை மேரேஜ் பண்ணி கொடுக்குற இடத்துக்கு நீ மேரேஜ் பண்ணி போயிட்டா எப்படி? ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கலாம்ல, உனக்கும் ஹாப்பி தானே?
என்ன நிக்கி பேசிட்டு இருக்க? உன்னால சும்மாவே இருக்க முடியாதா? இன்னும் அக்காவோட மேரேஜே முடியல, அதுக்குள்ள என் மேரேஜ் பத்தி பேசிட்டு இருக்க, அதுவும் அந்த வீட்லயே.
ஏன் பூமாரி, உனக்கு அந்த வீடு பிடிக்கலையா?
நிக்கி, புடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதெல்லாம் அடுத்த விஷயம். முதல்ல அந்த வீட்ல யாரை மேரேஜ் பண்ணணும்னு சொல்ற நீ?
வேற யாரு? இப்ப நீ யாரோட வந்தியோ அவங்களதான்.
லூஸ் மாதிரி பேசாத, அவனுக்கும் எனக்கும் செட்டே ஆகாது சுத்தமா.
சரி சரி, கூல் கூல், சும்மா தான் கேட்டேன்.
சும்மா கேட்டாலும் கன்றாவியா கேட்ட நீ.
ஐயோ பூமாரி,
என்ன நிக்கி, என்ன ஆச்சு நிக்கி? ஏன் நிக்கி இப்படி கத்துற?
பூமாரி யாரோ வராங்க பூமாரி, அங்க பாரு.
ஐயோ சஞ்சய், சஞ்சய் எதுக்கு இங்க வரா? முதல்ல நான் இத பண்றேன், ஒரு மாதிரி விடு. நீ எதுக்கு இங்க வந்த? பெர்மிஷன் கேட்டியா உள்ள வர்றதுக்கு?
நான் எதுக்கு பெர்மிஷன் கேட்கணும்? இந்த
இடத்த காலி பண்ணு.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க சஞ்சய்?
நல்லா கேளுங்கம்மா.
இல்லை தே, சும்மா தான். அங்கே யாருமே இல்லை, ஸோ எதுவுமே பண்ண முடியல, அதான் இங்கே அப்படியே வந்தேன்.
சரி சரிடாமா, இந்த இதை குடி.
ஆ கொடுங்க தே.
நல்ல வேளை நம்ம எஸ்கேப் ஆயாச்சு.
நல்லா இருந்துச்சு தே, thank you so much. இந்தாங்க.
சரிடா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்.
நான் என்னத்தே பேச போகிறேன், நானும் வரேன் வாங்க. நானும் அப்படியே கிளம்புறேன்.
அப்பா முதல்ல கிளம்பு.
போயிட்டு வரேன் தே.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லு.
ஆ சரி தே, சொல்லிடுறேன்.
முடியல என்னால.
ஏ பூமாரி,
நீங்க ஏம்மா இப்படி கத்துறீங்க? இங்க தானே இருக்கேன், என்னமோ யூஎஸ்ல இருக்கிற மாதிரி கத்துறீங்க.
சும்மா சும்மாடி. சரி ஓகே, காஃபி எதுவும் வேணுமா உனக்கு?
இல்ல இல்ல, எனக்கு வேணாம், நீங்க கிளம்புங்க.
சரி என்னம்மா போ. ஆமா, நான் ஒன்று அரிசி வாங்கல அமிச்சேன், எங்க அரிசி?
அது ஏம்மா இது திடீர்னு டெரரா பேசுறீங்க? அரிசி கடையில அரிசி இல்லையா? போதுமா?
ம் சரி ஓகே ஓகே. இடையில இவனை எங்க பார்த்த நீ சஞ்சய?
லைக் அது ஒரு பெரிய கதை.
லைக்கு குயிக்கெல்லாம் இருக்கட்டும், முதல்ல என்ன கதைன்னு சொல்லு.
அது அப்ப வந்துட்டு அவன் வந்துட்டு போதுமா? இது ஒண்ணு விடாம கதையை சொல்லிட்டேன்.
சரிடா, சரி, நான் அப்புறமா சுபினை வாங்க சொல்கிறேன், இல்லைன்னா உங்கள் அப்பா வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
சரி, ஓகே ஓகே, உயிர் வந்து விடு.
பயந்தே போயிட்டேன் பூமாரி.
நானும் தான் நிக்கி. நல்ல வேளை நீ அவனை ஜன்னல்ல பார்த்து சொன்ன யாரோ வராங்கன்னு சொல்லிட்ட. அப்பா, முடியலப்பா சாமி. ஏய், எதுக்கு இப்ப சிரிக்கிற?
ஓ, ஒன்றும் இல்லை, நம்ம அவனை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், அவனே வந்துட்டான். நான் இது வரைக்கும் அவனை பார்க்கவே இல்லை, இப்பதான் பார்த்திருக்கேன்ப்பா.
ஓ, அப்படிங்களா மேடம்? உன்னை நான் இனி வரவே முடியாத பந்தி பண்ணிடுவேன்.
ஏ பூமாரி, பூமாரி, okay okay, leave it.